வணக்கம், welcome to SUVAI 6. இன்னைக்கு புதினா சட்னி பார்க்கலாங்க. புதினா வந்து எங்கள் வீட்டிலேயே இருக்குதுங்க. பார்த்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் பாருங்கள். இதை வந்து ஃப்ரெஷ்ஷான புதினா தழை பொறிச்சு வச்சுட்டோம் பாருங்கள். தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம், பூண்டு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, தேங்காய், புதினா, தக்காளி. தக்காளி 2 போட்டால் போதுங்க. நான் ஒன்று எக்ஸ்ட்ராவே போட்டேன். ஏன்னா மிச்சம் இருந்தாலும் அடுத்த நாள் காலையில் ஆகும். நான் நைட் செஞ்சேன், அதனால சரி காலையில் ஆகும்லன்ட்டு போட்டேன். நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. தக்காளி மட்டும் 2 சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் புளிப்பாக இருந்தது, ஆனால் அடுத்த நாள் தாங்கிறக்காக அப்படி வச்சேன் நான். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டுங்க. நல்லெண்ணெயில் செய்கிறேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். இப்போ உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்லேயே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு அதே மாதிரி அதோட கொஞ்சம் சின்ன ஸ்பூனில் கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், அதை வதக்கி விட்டுட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 3 வல் இருக்குங்க, 3-4 வல்லே இருக்கும். ஏன்னா பூண்டு போட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் வந்து டிஃபனுக்கும் சாதத்துக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து செஞ்சேன். அதனால் தக்காளி ஒன்று ஜாஸ்தியாக போட்டிருந்தேன். சாதத்துக்குன்னா ஒரு தக்காளி கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து மல்லி சீரகம் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக போடுறேங்க. போட்டு வதக்கலாம். நல்லா வதக்கணும் இல்லை, எல்லாம் மொத்தமாக சேர்த்து வதக்கினா போதும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வதங்கி வரக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துனேன். இது வந்து ஆப்ஷனல், வேணுன்னா சேர்த்தலாம், இல்லாட்டி சேர்த்தாம பச்சை கலராக இருக்கும் சட்னி, அவ்வளோதாங்க. நான் வந்து சரி சீக்கிரம் வதங்கட்டும் அப்படிங்கிறக்காக மஞ்சத்தூள் சேர்த்துனேன். உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வதங்கி வரக்காக சேர்த்துறேன். அப்புறம் மறுபடியும் நம்ம சட்னி அரைச்சிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதக்குறோம். ஓரளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா வரமிளகா சேர்த்துக்கலாங்க. வரமிளகா 4 சேர்த்திருக்கிறேன். 3 வரமிளகா ஒரு பச்சை மிளகாவோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வதக்கிட்டு அதுக்கப்புறமா புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துனா போதும், ஒரு இன்ச் அளவுக்கு சேர்த்துனா போதும். நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துறேன், ஏன்னா நான் வந்து அடுத்த நாள் வச்சுருக்கிறதுனால அப்படி சேர்த்துனேன். தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அடுத்த நாள் காலையில் மட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப டயர்டு இருக்குது சொல்லியிருக்கிறேன், மூட்டு வலி இருக்குது. அதனால் காலையில் கொஞ்சம் வேலை பார்க்குறது கஷ்டம். அதனால் சட்னி இந்த மாதிரி சட்னி புளி சட்னி செய்யும்போது செஞ்சு வச்சுருவேன். இப்போ புதினா சட்னி, மல்லி சட்னி, புளி சட்னி இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சுருவேங்க. இப்போ புதினாவை போட்டுக்கலாம். போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டோம்னா அப்படியே கொண்டு போய் ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இல்லை வேறு பாத்திரத்துக்கு மாற்றியும் கூட ஆற வைக்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாங்க. அரைச்சிட்டே வந்துட்டேன். இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள் தாளிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்குறேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது பொரியட்டும். அதுக்கப்புறம் வரமிளகா ஒன்று, கருவேப்பில், இவ்வளோதாங்க. இது தாளிக்கலைன்னா கூட நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் தாளிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வச்சுருக்கனால வைக்கிறேன்னு சொன்னேன்லங்க, அதனால் கொஞ்சம் கெடாது. இது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறோம், அதனால கெடாது. உப்பு போட்டிருக்கிறோம், புளி சேர்த்துருக்குறோம், அதனால் கெடவே கெடாதுங்க. மஞ்சத்தூள் கூட சேர்த்துருக்குறோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்தாம இருந்தோம்னா க்ரீன், கொஞ்சம் க்ரீன் கலர் இருக்கும், லைட் க்ரீனுன்ட்டு. சூப்பரான ஒரு சட்னிங்க. இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா சட்னி, அட்டகாசமான புதினா சட்னி. உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அதில் வந்து ஈஸியான கோலங்கள் கொடுத்துட்ருக்குறேங்க. இது வரைக்கும் என்னோட இந்த SUVAI 6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you for வாட்சிங்.